இந்த எக்ஸாம் இருக்குதா, பணம் கட்டுறது என்னாச்சு?
என்னப்பா நீ ஏன்ப்பா வருஷம் ஃபுல்லாக பணம் பணம் பீஸு பீஸுன்னு கேட்டால் நான் எங்கேப்பா போகிறது? ஏன்ப்பா குடும்ப வறுமையில் எங்கேப்பா போகிறது?
அதெல்லாம் இல்லை, பணம் கட்டி ஃபீஸ் கட்டி படிக்க வச்சீங்கன்னா போகிறேன் நான் காலேஜுக்கு, இல்லைன்னா போக மாட்டேன். அதுக்கு உங்கள் விருப்பம் தான்.
ஏன்ப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி உன்னை எப்படினாச்சும் நல்லா வளர்த்து ஒரு ஆளாக்கிடலான்னு பார்க்குறேன். நானும் கஷ்டப்பட்டு தான் வாங்குறேன். என்னப்பா நீ ஏன்ப்பா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதா, பணத்தை கட்டுங்க டக்குன்னு.
இப்போ நான் ஈவினிங்குள்ளே சாயங்காலத்துக்குள்ளே நான் ஏற்பாடு பண்ணுறேன்ப்பா உன்கிட்ட சொல்லி.
உங்கள் விருப்பம் அது என்னன்னு. பணம் கட்டி எக்ஸாம் கட்டினீங்கன்னா பணத்தை கட்டினா போவேன், இல்லைன்னா போக மாட்டேன், பார்த்துக்கோங்க.
சரிப்பா, ஓகே.
அக்கா அக்கா,
சொல்லுப்பா.
என்னத்த எக்ஸாம் பணம் காசு கேட்டிருந்தேன்.
இப்போ தேம்பா வேலைக்கு வந்திருக்குப்பா. நான் ஓனர் இப்போ தேம்பா வந்திருக்காரு, வந்தோடனே கேட்கணும்ப்பா.
என்னத்தா நீங்க நீங்க கட்டலைன்னு உன்னை உள்ள விட மாட்டாங்க அத்தா.
சரி ஒரு நிமிஷம் இப்போ கேட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா.
கேளுங்க டக்குன்னு கேளுங்கத்தா.
ஓகே கேட்டு வாங்கிட்டு பாய். பையனுக்கு கொஞ்சம் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும். நான் வந்திருக்கேன். ஒரு மூவாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பையனுக்கு கொடுத்துருவேன்.
இந்த பாய் ஏற்கனவே இதே மாதிரி ஃபீஸ் கட்டணும் ஃபீஸ் கட்டணும் சம்பளத்துக்கு மேலே ஏகப்பட்ட காசு வாங்கியிருக்கு. அந்த கடனை இன்னும் அடைக்கல, அதுக்குள்ளேயும் திரும்ப இப்போ ஃபீஸ் கட்டணும்னு கேட்குறீங்க, எப்படி கொடுக்குறது?
இல்லைப்பா, என் பையனுக்கு இன்னும் ஒரு வருஷத்தை படிப்பு இருக்குது. அந்த ஒரு வருஷம் படிப்பு முடிஞ்சு போயிட்டான்னா நல்ல வேலைக்கு போயிடுவான். நல்ல உத்தியோகத்துக்கு போயிட்டான்னா நிறையா சம்பளம் வரும். அதை வச்சு உங்களுக்கு வாங்கின கடனை மொத்தமே நான் அடைச்சிருவேன்.
இந்த பாய் நானும் பார்க்குறேன், நீங்கள் வேலைக்கு என் கடையில் வந்த நாள்ல இருந்து பையன் பையன் இப்படி அவனுக்காகவே நீங்கள் வாழ்றீங்களே, உங்களுக்குன்னு எந்த சேமிப்புமே இல்லை.
இல்லை பாய், அவன் தான் என் உலகம். அவன் தான் எங்கள் குடும்பத்தையே பார்க்க போகிறான். அவன் தான் என் வாழ்க்கையே. அவன் கண்டிப்பாக வந்து நல்ல உத்தியோகத்துக்கு போயிட்டு நல்லா வந்துடுவான். உங்கள் கடனை நான் மொத்தமாக கொடுத்துட்றேன் பாய். நான்
இல்லை பாய், இந்த மாதிரி சொல்றீங்க, நிறைய பசங்க காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் அதுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி வாங்கிட்டு போய் வேற மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள்ல இருக்கிறாங்க. அதை நீங்க கண்காணிக்கிறீங்களா?
இல்லை பாய், என் பையன் அப்படி இல்லவே இல்லை பாய். என் பையன் தங்கமான பையன். என் பையன் நல்லபடியாக வந்து நல்லபடியாக அந்த வருவான். எனக்கு நம்பிக்கை இருக்குது பாய். எனக்கு ஒரு பணம் மட்டும் கடன் கொடுங்க பாய்.
மொத்தம் இதோட நீங்க நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கியிருக்கீங்க.
நான் மொத்தமாக கொடுத்துறேன் பாய். என் பையன் நல்ல வேலைக்கு போன அப்புறம் மொத்தமாக கொடுத்துறேன் பாய்.
பார்த்துக்கங்க. ஆமா, நல்ல விஷயன்றதுனால கொடுக்குறேன். ஆனா உங்க பையன் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா அப்படின்னா வாழ்க்கையில முன்னேறுவான்.
சரி, ரொம்ப நன்றி. இந்தாப்பா, நீ ரொம்ப க கஷ்டப்பட்டு கடையை வாங்கி பண்ணியிருக்குப்பா. இதோட நிறையா கடையை வாங்கி பண்ணியிருக்குப்பா. நல்லா படிப்பா, நல்லா படித்து நம்ம குடும்பத்தை நீ காப்பாற்றுப்பா.
சரித்தான் தெரியும் தா, எப்ப பாரு பொழுதுன்னு ஏதாவது சொன்னே சொல்லிட்டு கொடுத்த போத்த உள்ள வத்தா.
நீ மணி ரெண்டாவது போய் சாப்பிட்டு வந்துடுறேன். சரிங்களா?
போங்க, தேங்க்ஸ்ப்பா.
போய்ட்டு சாப்பிட்டு.
சீக்கிரம் வந்துருங்க பாய்.
ஓகே. நான் இது என்ன பண்ணாலும் தெரியல. காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட பணம் வாங்கிட்டு போனேன். என்ன பண்ணேன்னு தெரியல. கஷ்டத்தில் பிள்ளைய வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வேறு டைம் ஆயிடுச்சு.
அப்புறம் மாப்பிள்ள என்ன வர வர லேட்டா வந்துட்டே இருக்க நீ வாட்டுக்கு.
ஏன் வேலை ஒரே இதாக இருக்கு, என்ன ஒன்று.
ஏன் காசு இல்லைன்னு பார்த்தா உன்கிட்ட தான் காசு நிறையா இருக்கு. கஷ்டப்படுற ஃபேமிலியா இருக்கா.
அட போயா நீ, எங்க அப்பன்ட்ட போய் நான் என்ன சொன்னாலும் நம்புவாப்புல. போய் இப்படி பீஸ் கட்டணும்னு சொன்னேன், ஓனோட கை காலில் விழுந்து காசு வந்து கையில கொடுத்துட்டாப்புல. இந்த அடிக்கிற எப்படி அடிக்கிற நீ, கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்கி கொடு லூசு போயிடலாம். எப்ப என்ன கரெக்ட் பண்ணி உனக்கு வாங்கி தரியானு.
உனக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு கிடைக்கல.
இந்த எப்ப கூட பாரு எங்க அப்பன் தான் அடிக்கிறாப்புல.
எடுத்து பேசி ஏதாச்சும் இருக்க போகுது.
வேணாமே, எப்ப பாரு என்ன படிச்சுட்டு இருக்கேன் என்ன கேட்பாப்புல, தேவையில்லாது அப்புறம் பேசிக்கலாமே. நீ அடியா சந்தையா சிப்ஸ் அப்படி இருந்தியா சீட் எடுத்து அடியா சந்தையா.
ஐயோ, வண்டி வண்டி வருவாங்க முத்து. வண்டி வருவாங்க பிடிக்கணும்ல.
ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் இருக்கிறவங்க யாராவது அப்படியே ஓரமா வைங்க, ஆம்புலன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. வண்டி நிற்கும். வண்டி வந்து அப்படியே தூக்குங்க, அவரை ஏற்றி விடுங்க. செச்சர் சச்சர் ஒரு ஆக்சிடென்ட்டுங்க, சீக்கிரம் இது பண்ணுங்க.
கூப்பிடுங்க.
மக்கள் எது எவ்வளவு பேர் இருக்கலையா? எப்படி வர மாட்டேங்கிறா? ஆத்திர.
கூட உங்க என்னாச்சுப்பா?
நான் சார் நான் சார் இந்த ஆடு பாலத்துக்கிட்ட ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார், பைக்கு கார் ஆடு பாலத்துக்கிட்ட.
எந்த அளவுக்கு ஆச்சுன்னு உங்க சொந்தக்கார யார் இருக்காங்களா?
இந்த எங்கள் அண்ணன் கடையில் சார் வேலை செய்கிறாரு. இப்போ அண்ணன் வந்துட்டு இருக்காரு சார், வந்துருவாரு சார்.
சரி, பிளட்டு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் அர்ஜென்ட்டா பிளட் ஏற்றி ஆகணும், கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுவாங்க
என்ன
என்னாச்சு என்னாச்சு?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஆடு பாலத்துக்கிட்ட.
சார்.
பாய் பாய்
சார் ஒன்றும் பாராங்க, பிளட்டு ஃபுல்லாகவே ஆக்சிடென்ட் ஆனதுல ரொம்ப ஃபுல்லாகவே லோ ஆயிடுச்சு. இது உடனே உடனே வந்து அவர் பிளட் ஏற்றி ஆகணும். அவர் பிளட் குரூப் என்ன சார்?
போன் ஆக்டிவ் சார்.
ஓ நெகட்டிவ் கண்டிப்பாக கொடுத்துருக்காரு சார்.
நிறைய டோனர் பிளட் நிறைய கொடுத்துருக்காரு சார் இதுக்கு முன்னாடி.
இப்போ வந்து ஒரு தச்சல் நடந்து போச்சு. இவர் வந்து டக்குன்னு வந்து பிளட் ஏற்றி ஆகணும், அப்பதான் இவர் ஒரு உயிரை காப்பாற்ற முடியும். அதுக்கு உண்டான வேலைகளை நீங்க பாருங்க. அடுத்த அரேஞ்ச் பண்ண
அவன் பையனுக்கு விஷயம் தெரியுமா?
ம் இல்லை, நான் ஃபோன் போட்டேன்.
மாப்பிள்ள ரொம்ப போதை ஏறி போச்சியா, ஒன்றும் பண்ண முடியல. நான் புது நம்பருக்கு போன வருது, அவருக்கு போய் என்ன கேட்டேன்.
யாருன்னு கேளு.
ஹலோ சொல்லுங்க. என்னங்க சொல்றீங்க? அத்தாக்கு என்னங்க ஆச்சு? நீங்க எங்கங்க கொண்டு போயிட்டு இருக்கீங்க? நான் பொறுங்க வரேன். மாப்பிள்ள எங்க அப்பனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சாமே. வாயா போய் என்ன பார்த்துட்டு வருவோம்.
வாயா போ.
ஏய், வாயா, ஐயோ வாயா.
போட்டா எடுக்க மாட்டியாப்பா?
ஏ, அத்தா அத்தா என்ன தாத்தா என்ன நீ சொல்றீங்க?
என்னப்பா
அத்தா எந்திரி தாத்தா, எந்திரி தாத்தா.
இது என்ன டைம் இல்ல, பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, பிளட் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ஓ நெகட்டிவ், ஓ நெகட்டிவ், டாக்டர் டாக்டர்
என்ன பிரச்சனை? நீ எனக்கு ஏன் போன் எடுத்துக்கானே எடுத்து போனேனே. கூப்பிடுங்க, வேமா கூப்பிடுங்கண்ணே, வேமா கூப்பிடுங்கண்ணே. அத்தா எந்திரி தாத்தா.
அரேஞ்ச் பண்ணுங்க சார்.
இவருக்கு ஓ நெகட்டிவ்.
போன் எடுங்க சார், எவ்வளோ எடுங்க சார்.
உங்களுக்கு ஒன்று நெகட்டிவா சார்? தண்ணி அடிச்சிட்டீங்களா சார்?
அதெல்லாம் இருக்கு.
என்ன சார், யார் சார் கூப்பிட்டுருக்கீங்க? தண்ணி அடிச்சு எப்படி பிளட் எடுக்க முடியும் சார்?
எங்க அத்தா உயிர் முக்கியங்க, காப்பாத்துங்க ப்ளீஸுங்க.
வேற ஆளு சார். பேஷண்ட் ரொம்ப கிரிட்டிக்கல் சார், ரொம்ப கிரிட்டிக்கலா போய்கிட்டு இருக்கு.
நீங்க இல்லைண்ணே அது பசங்க
தண்ணி அடிச்சால கூப்பிட்டு இருக்கீங்க, வேற ஆளை அரேஞ்ச் பண்ணுங்க சார்.
எந்த நிலைமையில இருக்க, என்ன எப்படி இருக்க,
நீ தெரியாம இது பண்ணிட்டேன். பிளட் எடுக்கணுமா?
ஊரு பூரா கேட்டாச்சியா, ஓ நெகட்டிவ்
சார் வெரி கிரிட்டிக்கல் சார், கொஞ்சம் சீக்கிரம் அரேஞ்ச் பண்ணுங்க. தண்ணி அடிச்சால எடுக்க மாட்டோம், போங்க. வேற வேற ஆள் வர சொல்லுங்க, போங்க.
இருக்கிறது இப்படி ஆகி வச்சிருக்க, ஊரு பூரா கேட்டாச்சியா, நெகட்டிவ்னாலே நேரடியா.
வேற ஆள் எடுத்துருவாங்க
இப்ப பிளட்
எப்படியா தாத்தா?
சார், கொஞ்சம் அர்ஜென்ட் சார்.
எந்திரி தாத்தா, எந்திரி தாத்தா, ரத்தம் கொடுக்க முடியல தாத்தா,
ஏன் இப்படி பழக்கம் இப்படி கிடக்கீங்க சார்?
எந்திரிங்க தாத்தா.
வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்க சார். ஊரெல்லாம் கேட்டு
சார் தண்ணி அடிச்சாலும் எடுக்க முடியாது. நீங்க arrange patient very very critical, ரொம்ப பிளட்ல ரொம்ப லோ ஆகி போச்சு.
பிளட் குரூப் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க சார்.
நம்ம ஏற்பாடு பண்ண முடியாது சார். ஓ நெகட்டிவ் சார், ரொம்ப ரேரான குரூப் சார். நீங்க இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்களா சார்?
ஏன் இப்படி பண்ணிட்டு
தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்காரு, அவரை எப்படி சார் எடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க சார்.
பண்ணாம எடுத்து ஒரு உயிரை காப்பாத்து.
சார் ஏதாவது பார்த்து பண்ணுங்க சார், அத்தா சார்.
சார் ஒன்றும் பண்ண முடியாது. பேஷண்ட் ஏதாவது ஆகி போச்சுன்னா, ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா பாருங்க, ரொம்ப கிரிட்டிக்கலா போய்க்கிட்டு இருக்கு.
அத்தா
நீங்க அரேஞ்ச் பண்ணாதே ஏதாவது ஆகி போச்சுன்னா டாக்டர் பொறுப்புல சார் சொல்லிட்டு சார்.
எந்திரிங்க தாத்தா. சார் என்ன சார் ஆச்சு சார்? சொல்லுங்க சார். சார் அத்தா எந்திரிங்க தாத்தா, அத்தா
சார் பிளட் அரேஞ்ச் பண்ணிடலாம் சார், பிளட் அரேஞ்ச் பண்ணிடலாம் சார்.
அத்தா எந்திரிங்க தாத்தா. நீ என்ன பாருங்க, என்ன பாரு.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கீங்க, அசால்ட்டா பிளட் அரேஞ்ச் பண்ணாம இருக்கீங்க சார்.
உங்க பையனுக்கு ஓ நெகட்டிவ் தான் சார். ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கனால
சார் தப்பு பண்ணிட்டு தாத்தா, எந்திரி தாத்தா, எனக்காட்டி எந்திரி தாத்தா,
சாரி சார், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் சார் பேஷண்ட்டுக்கு.
அத்தா எந்திரி தாத்தா, தாத்தா அவளுக்கு எனக்கு யாரு இருக்கா? அத்தா எந்திரிங்க தாத்தா.
மனுஷனாயா? ஏன் மனுஷனா? உனக்காகவே ஓடி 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 போய் பொழைச்ச மனுஷையா? எப்ப பார்த்தாலும் மகன் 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 படிப்பு மகன் படிப்பு, படிச்சு முடிச்சு பெரிய சம்பளம் வாங்கி நீ ராஜா மாதிரி பாத்துக்கிட்டான்னு சொல்லி சொல்லியே வளர்த்தாரையா? இன்னைக்கு கூட காலேஜ் ஃபீஸ் கட்ட சொல்லி அந்த காசு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரையா? இப்படி தண்ணி அடிச்சு வந்து நிக்கிறியா? நீ தண்ணி அடிக்காம இருந்த அந்த மனுஷனை காப்பாத்திருக்கலாமையா? புத்தி வேலை செய்யல உனக்கு.
தாத்தா
அல்லாஹ்வுடைய தூதர் முகமது சொல்லியிருக்காங்க இல்லையா? தீமைகளிலே மிகப்பெரிய தீமை போதை தரக்கூடிய மதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? தீமைக்கெல்லாம் தாய் மது. எப்படியா நீங்க இஸ்லாத்துல இருந்துகிட்டு முஸ்லீமா வாழ்ந்துகிட்டு இப்படி போதை வழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்கீங்க? இப்படி செஞ்ச தப்புனால உயிர் போயிடுச்சுல. நீ குடிக்காம இருந்தா பணத்தை கொடுத்தா உங்க தாப்படி காப்பாத்திருக்கலாம்ல. ஏன் அப்படி செய்றீங்க? உங்களை மாதிரி பிள்ளைகளை பெத்தவன் தாய் தகப்பன் எப்படியாவது கஷ்டப்பட்டு பெரிய ஆளா படிக்க வச்சு எப்படியாவது பெரிய அந்தஸ்துக்கு உருவாக்கி நினைக்கிறா. இப்படி தாய் தகப்பன் இப்படி துரோகம் பண்ணி நீங்க தாப்பனுடைய உயிர் போற காரணமே நீ ஆயிட்டியா? என்னை கேட்டாங்க எவ்வளவு காரணம் அடிச்சாங்க, அவன் தான் காரணம் இல்ல, நீனே ஏன் காரணம்? உனைய மாதிரி இந்த தாப்பனை மதிக்காம தாயை மதிக்காம ஊர் உலகம் என்ன சொன்னா என்ன தன்னுடைய சுயநலத்தால இந்த போதைக்கு அடிமையாகி போய்கிட்டு இருக்கீங்களா? உங்களை மாதிரி இளைஞர்கள் இதுக்கெல்லாம் காரணம். ஆனா எதுவுமே தெரியாம தன்னுடைய சுயநலம் நான் சந்தோஷமா இருந்தா போதும் வாழ்றீங்களா? இப்ப பாரு, அனாதை ஆகி போயிட்டேன். இவ்வளவு நாள் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட அந்த ஃபீஸ் கட்டணும் பணம் கட்டியே இப்படி ஆட்ட போய் கேட்பேன், ஆட்ட போய் கேட்பேன். நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிம் இப்னு மாஜா என்கிற நபிமொழி தொகுப்பில் முன்னூத்தி முப்பத்தி எண்பதாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் சபித்து விட்டான், அல்லாஹ் அவர்களை நாசமாக்கி விட்டான். யாரை? யார் மது அருந்துகின்றானோ, மது அருந்த ஊற்றி கொடுக்கின்றானோ, மதுவை தயாரிக்கின்றானோ, மதுவை தலையிலே சுமந்து செல்கின்றானோ, மதுவை யாருக்கு கொடுக்கின்றானோ அவர்களையெல்லாம் அல்லாஹு தாலா சபித்து விட்டான். மது அருந்துகிறவன், வியாபாரம் செய்கிறவன், விற்று காசாகிறவன், தயாரிக்கிறவன், அதற்கு ஊற்றி கொடுப்பவன், அதற்குரிய உழைப்பை செய்கிறவன், எல்லோரையும் அல்லாஹ் நாசமாக்கி விட்டான், சபித்து விட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. அகமது என்கிற நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். மண் ஷரிபல் ஹம்ர், யார் ஒருவர் மதுபானம் அருந்துகின்றானோ, லம் யர்லல்லாஹு அன்ஹு அர்பஈன லைலா, நாற்பது நாட்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் அவன் தூரமாகி விடுவான். எவன் ஒருவன் மது அருந்துகின்றானோ நாற்பது நாட்கள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் அவன் தூரமாகி விடுவான். மேலும் அகமது என்கிற நபிமொழி தொகுப்பில் இருபத்தி ஒன்றாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்காவது நபிமொழியாக பாருங்கள். மண் சரபல் ஹம்ர, யார் மதுபானம் அருந்துகின்றானோ, லம் யக்பலில்லாஹு லஹு ஸலாத்தன் அர்பஈன லைலா, நாற்பது நாட்கள் அவனுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றார்கள். எவ்வளவு கடுமையான வாசகம்! நாற்பது நாள் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகி விடுகிறானாம். நாற்பது நாள் அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதாம். மேலும் அல்லாஹ் அவனை நாசமாக்கி விட்டான், அல்லாஹ்வுடைய சாபத்தை அவன் பெற்று விட்டான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
நல்லதை பகிருங்கள், நன்மையை பெறுங்கள்.